வணக்கம். இயேசுவின் உபதேசங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்பட்டாலோ அல்லது வேதத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் 870-727-7783 இந்த எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம்.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு குறிப்பிட்ட சாட்சிய பதிவை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில நடந்ததா சொல்லப்படுற ஒரு விஷயம். அங்க ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ல இருந்த ஒரு இளைஞர் ஒரு சந்திப்புக்கு பிறகு, எப்படி சொல்றது, ஒரு அற்புதம் மாதிரி சுகமானதா அந்த பதிவு சொல்லுது. எங்க நோக்கம் என்னன்னா, அந்த பதிவுல என்ன சொல்லியிருக்காங்க, அதோட கருத்து என்ன அப்படிங்கறத உங்களுக்கு அப்படியே தொகுத்து சொல்றதுதான். இதுல சொல்ற எல்லாமே அந்த மூலப்பதிவுல உள்ளதுதான். சரி, வாங்க உள்ள போலாம். இந்த பதிவு சொல்றபடி பார்த்தா, இதை எழுதினவரும் அவரோட மனைவியும் திருவள்ளூர் ஜிஹெச்சுக்கு போயிருக்காங்க. எதுக்குன்னா ஜெபம் பண்றதுக்காக. அங்க போய் பார்க்கும்போது ஒரு பையன், ஒரு சுமார் 25 வயசு இருக்கலாம், பயங்கரமா நெஞ்சு வலியில துடிச்சிட்டு இருந்திருக்கான். டாக்டர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரொம்ப குடிச்சிட்டு விழுந்துட்டான் போல, தலையில நுரையீரல்ல எல்லாம் பலமான அடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிலைமை கொஞ்சம் மோசமா தான் இருந்திருக்கு. இவங்க அந்த பையனுக்காக ஜெபம் பண்ணலாமான்னு கேட்டப்போ அவனும் சரின்னு சொல்லியிருக்கான். ஆனா முதல்ல நெஞ்சுல கை வச்சு ஜெபம் பண்ணியும் வலி குறையல அப்படின்னு அந்த பதிவு சொல்லுது.
ஆமா, இங்கதான் பாருங்க, அந்த பதிவுல ஒரு முக்கியமான கட்டம் வருது. யாரு மேலேயாவது கோபம் இல்லைன்னா கசப்பு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேக்குறாங்க. அதாவது தீர்க்கப்படாத உணர்ச்சிகளுக்கும் உடம்பு வலிக்கும் நேரடியா தொடர்பு இருக்கு அப்படின்ற கருத்தை இந்த சாட்சி ரொம்ப அழுத்தமா சொல்ல வருது. இதுதான் இந்த கதையோட மையப்புள்ளி மாதிரி.
ஆமா, கரெக்ட். முதல்ல அவன் யாரிடமும் கோவம் இல்லைன்னு தான் சொல்லியிருக்கான். ஆனா அப்புறம் கொஞ்சம் விசாரிச்சதுல குடிச்சிட்டு அப்பா அம்மாவை அடிச்சது, திட்டினது எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டான். இது பாவம், இதுக்காக இயேசுகிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு அந்த பதிவுல சொல்றாங்க. அதை கேட்டுட்டு அவன் அவங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டதாவும், அந்த அம்மாவும் சரிப்பா நான் உன்னை மன்னிச்சிட்டேன், நான் ஏதாவது சாபம் விட்டிருந்தா அதுக்காக நானும் இயேசுகிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், உன்னை ஆசீர்வதிக்கிறேன்னு சொன்னதாவும் அந்த மூலம் சொல்லுது.
சரி, இப்ப பாருங்க, இந்த சாட்சியத்தின்படி அந்த பெற்றோருக்கு எதிரான அந்த பாவம் மன்னிக்கப்பட்டுடுச்சுன்னு அவங்க நினைச்ச உடனே அந்த நெஞ்சு வலி டக்குன்னு போயிடுச்சாம். கவனிச்சிங்களா? இங்க மன்னிப்புங்கிற ஒரு செயலுக்கும் உடம்புல ஏற்படுற அந்த மாற்றத்துக்கும் ஒரு உடனடி தொடர்பு இருக்குன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இதுதான் இந்த சாட்சியத்தோட அடிப்படை வாதமே.
ஆனா அதோட முடியலையே, தலைவலியும் கழுத்து வலியும் இருந்துட்டே இருந்திருக்கு. அப்ப மறுபடியும் கேட்டிருக்காங்க. அப்பதான் தெரிய வந்திருக்கு, ஒரு பொண்ணு அவனை ஏமாத்திட்டா, அதனால ஒரு கசப்புணர்வு மனசுல இருந்திருக்கு.
மறுபடியும் பாருங்க, அதே மாதிரிதான் ஒரு வலி, அதாவது தலைவலி, அதுக்கு காரணம் ஒரு உணர்ச்சி இல்ல ஒரு தவறு. இங்க அந்த கசப்புணர்வு, ஏமாற்றம், அந்த பொண்ணை மன்னிச்சுடுன்னு சொன்னதும் அவன் இயேசு கிட்ட அந்த பொண்ணை மன்னிக்கிறேன்னு சொன்னானா உடனே தலைவலி போயிடுச்சுன்னு அந்த பதிவு சொல்லுது. சோ ஒவ்வொரு வலியா பார்த்து அதுக்குன்னு ஒரு ஆத்மீக தடை நீக்கப்படுற மாதிரி காட்டுறாங்க.
ஓஹோ, கடைசியா அந்த கழுத்து வலி மட்டும் மிச்சம் இருந்திருக்கு. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா தற்கொலை பண்ணிக்கணுங்கிற எண்ணம், அதாவது குடிச்சே செத்தணும்னு நினைச்சிருக்கான். அந்த எண்ணமும் பாவம்னு சொல்லி அதுக்காகவும் இயேசு கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கான்.
இங்க பாருங்க, தற்கொலை எண்ணம் கூட ஒரு குறிப்பிட்ட வலியோட, அதாவது கழுத்து வலியோட இணைக்கப்பட்டு அதுக்கு மன்னிப்பு கிடைச்ச உடனே அந்த வலியும் போயிடுச்சுன்னு இந்த சாட்சியம் சொல்லுது. நம்ம எண்ணங்களுக்கும் உடம்புக்கும் கூட தொடர்பு இருக்குன்னு இந்த மூலம் சொல்ல வருது. அதுவும் இந்த பாவம் மன்னிப்பு அப்படிங்கிற அமைப்புக்குள்ளேயே வச்சு சொல்றாங்க.
இந்த மூணு ஸ்டெப்பு, அதாவது அம்மா அப்பா கிட்ட மன்னிப்பு, ஏமாத்தின பொண்ணு கிட்ட மன்னிப்பு, அப்புறம் அந்த தற்கொலை எண்ணத்துக்காக மன்னிப்பு. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு படுத்திருந்த அவனை பார்த்து இயேசுவின் நாமத்தினால எழும்பு அப்படின்னு சொன்ன உடனே அவன் எழுந்து உட்கார்ந்ததாகவும், அப்புறம் எந்திரிச்சு நடந்து பாத்ரூம் போயிட்டு வந்ததாகவும், ரொம்ப ஆச்சரியமாவும் சந்தோஷமாவும் இருந்ததாகவும் அந்த பதிவு ரொம்ப உணர்ச்சிகரமா சொல்லுது. கடைசியா என்னன்னா, அந்த பையன் இயேசுவை ஏத்துக்கிட்டதாகவும் ஞானஸ்நானம் எடுக்கணும்னு ஆசைப்படுறதாகவும் சொன்னதா அந்த சாட்சி முடியுது. அப்போ இந்த அனுபவ பதிவோட மொத்த சாரம் என்னன்னு பார்த்தா, மன்னிப்பு. அது யார் மேல இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் சரி, அது ஒரு விடுதலையை தருது. அந்த விடுதலை கிடைச்சதால இயேசுவோட சக்தியால உடனடியா ஒரு அற்புத சுகம் கிடைச்சது. இதுதான் இந்த சாட்சியத்தோட மைய கருத்து. எல்லா புகழும் இயேசுவுக்கே அப்படின்னு அந்த ஆதாரம் திரும்ப திரும்ப சொல்லுது.
ஆமா, இது வந்து ஒரு ஆழமான தனிப்பட்ட நம்பிக்கை சார்ந்த ஒரு அனுபவ பதிவு தான். அதுல சந்தேகமே இல்ல. இதுல சொல்ற நிகழ்வுகளும் அதுக்கான விளக்கங்களும் வந்து முழுக்க முழுக்க அந்த சாட்சியம் சொல்றதுதான். சரி, உங்களுக்கு ஒரு சிந்தனைக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இந்த பதிவுல சொன்ன மாதிரி சில சமயங்கள்ல நம்ம வாழ்க்கையில தீர்க்கப்படாத சில உணர்ச்சிகளோ இல்ல நாம தவறுன்னு நினைக்கிற சில விஷயங்களோ உடம்புல வலியா வெளிப்படலான்னு நிறைய நம்பிக்கை அமைப்புகள்ல சொல்றாங்க இல்லையா? அந்த நம்பிக்கையை இந்த சாட்சியம் ரொம்ப தெளிவா காட்டுது. இந்த மாதிரி ஒரு காரணத்துக்கும் விளைவுக்கும் தொடர்பு படுத்தி சொல்றது இந்த மாதிரி கதைகளை எப்படி இன்னும் வலுவாக்குதுன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்க.